வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாம்பன் பாலத்தோட புதிய அப்டேட் தான் பார்க்குறோம். அதாவது நம்ம சேனலில் வந்து ரெகுலர் அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன அப்டேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சென்ட்ரு பீச்சிலேருந்து பாம்பன் பக்கம் ராமேஸ்வரம் பக்கம் வந்து இந்த கூடுகள், அதாவது நடந்து போகிற நடைபாதை அமைக்கும் பணி நடந்துகிட்டு இருக்குது. இவ்வளோ நாளாக அந்த பணி நடந்துகிட்டு இருக்குல்ல, இப்போ வந்து அது கொஞ்சம் தீவிரமாக நடைபெற்றுருக்கு. அது பார்த்துட்ருக்கோம். அதுக்கடுத்து அந்த நடைபாதையை அமைக்கிறதுக்கு உண்டான அந்த இடையில வந்த கம்பிகள் ஃபுல்லாக வந்து அந்த ஜாக்கியை வச்சு தூக்கி வைக்கிறாங்க பாருங்கள். இந்த ஜாக்கி வந்து எப்படின்னா ட்ராக்லேயே இருக்கும். அதுக்கு அந்த ட்ராக்லேயே மூவ் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு வருவாங்க. அதில் தூக்கி வச்சுட்டு கரெக்டாக அதில் போல்ட் நட்டு போட்டு ஃபிட் பண்ணுவாங்க. அந்த ஒர்க் தான் இப்போ அங்கே நடந்துகிட்ருக்கு. அப்படியே நம்ம லைனில் பார்த்துட்டே வருவோம் வாங்க. அடுத்து என்ன அப்டேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடையில இதுவரை தண்டவாளத்தை கொண்டு வந்த அந்த கம்பிகள் வந்து ஏற்கனவே பழைய கம்பிகள் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னும் 2-3 கம்பிகள் மட்டும் இருக்குது. அது இன்னும் ரிமூவ் பண்ணணும். அது இன்னும் ரிமூவ் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கடுத்து அந்த வேலையை பார்த்தோம்னா, இப்போ இங்கே சென்ட்ரு பிரிட்ஜை பொறுத்தளவு வந்து ஃபுல்லாக வந்து சென்ட்ரு பிரிட்ஜிலேருந்து பாம்பன் பக்கத்து உள்ள தூணுக்கு மேலே இருக்கிற அந்த அதாவது டாப் செக்மெண்ட் வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து நம்ம பார்க்கக்குள்ள வந்து எந்த ஒரு வேலையும் நடைபெறாத அளவுக்கு தெரியும். ஆனால் வந்து அந்த சென்ட்ரு பிரிட்ஜு ரெண்டா தெரியுதா மேலே டாப் செக்மெண்ட், அதாவது அந்த தூணுக்கு மேலே உள்ளதையும் இந்த தூணுக்கு மேலே உள்ளதையும் பார்த்தா வித்தியாசம் தெரியும். ஏன்னா அது முக்கால்வாசி வேலையை முடிச்சிட்டாங்க. இதில் வந்து பாதி வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அதுக்கடுத்து நம்ம வந்து சென்ட்ரு பிரிட்ஜில் உள்ள அப்டேட்டு அப்படி என்னென்னு பார்ப்போம். இதை வந்து நம்ம இது பாருங்க. இப்போ அதாவது பாம்பன் பக்கத்து உள்ள தூணில் வந்து அதாவது ஒரு கூடு மாதிரி வச்சு அதில் வந்து 2 ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள், தெரியுதா? 2 ஒர்க்கர்ஸ் வந்து அந்த தூணில் ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அது என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான்னு பார்த்தா தெரியலை. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா வந்து சென்ட்ரு பிரிட்ஜை பாருங்கள், பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அது ஒரு வேலை நடந்துகிட்ருக்கு. ஆனால் சென்ட்ரு பிரிட்ஜ் பெயிண்டிங் ஒர்க் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அது ஈஸியான வேலை இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த காற்றோட வேகம் எல்லாத்தையும் பார்த்து அவங்க வேலை வைப்பாங்க. அதே மாதிரி வந்து மண்டபம் பக்கம் உள்ள 2 தூண்களில் வந்து அதே மாதிரி தான். அதை பாருங்கள், அந்த ஒரு கூடு மாதிரி இருக்குது பாருங்கள். அது மேலே உட்காந்து 2 ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான அப்டேட் இருக்குது. அது கடைசியில் நான் வச்சுருக்கேன். அந்த அப்டேட் என்னென்னு பார்ப்போம். இது பாருங்கள், இப்போ அந்த கூடை வந்து கீழே வந்து ஒரு 3 பேர் வந்து கயிறு வச்சு இழுக்கிறாங்க. ஏன்னா அது நிற்கிற 2 பேருமே அங்கிட்டு இங்கிட்டு அசைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து எங்கிட்டு இழுக்கிறாங்க, கீழே இருந்து இழுக்கக்குள்ள வந்து அவங்க எந்த பக்கத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க கீழே உள்ளவங்க கையெல்லாம் இருக்குது. அந்த கயிறை இழுக்க இழுக்க அவங்க அங்கிட்டு இங்கிட்டு மாறி மாறி வந்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தா, ரொம்ப நாளாக வந்து இந்த நடு பிரிட்ஜில் இருந்து மண்டப பக்கம் வந்து ஃபுல்லாக எலக்ட்ரிக் போஸ்ட்டு ஃபுல்லாக ஊண்டிட்டாங்க. இந்த லைன் வந்து எலக்ட்ரிக் லைன் வந்து எப்படி இழுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து நேற்று தான், அதாவது நேற்று காலையில் தான் இந்த எலக்ட்ரிக் லைன் இழுத்தாங்க. ஆனால் ஒரே நாளில் வந்து சென்ட்ரு பிரிட்ஜ் வர அந்த எலக்ட்ரிக் லைன் இழுத்துறது ரொம்ப அதி வேகமாக இழுத்துருக்காங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு நடுவில் அந்த கம்பி போயிருக்கு பாருங்கள், எலக்ட்ரிக் லைன் கம்பி.
இது என்னென்னா, நேற்று காலையில் அந்த ஒர்க் ஆரம்பித்தாங்க. அதாவது கரையில் வந்து ஒரு கிரேன் மூலியமாக வந்து அந்த பெரிய ரோல் மாதிரி இருந்துச்சு, அதை தூக்கி கிரேன் தூக்கி பிடிச்சிச்சு. மிச்சம் ஒர்க்கர்ஸ்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் என்ன செஞ்சாங்க, அந்த ரோப்பை, அதாவது அந்த எலக்ட்ரிக் கம்பியை வந்து இழுத்துக்கிட்டே வந்தாங்க. கடைசியாக பார்த்தா இன்றைக்கி காலையில் வந்து பார்க்குறேன், அதுக்குள்ளேயே அந்த ஒர்க் ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டாங்க. நம்ம சேனலில் வந்து ரெகுலர் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்குங்க. நீங்கள் கொடுக்க ஒவ்வொரு லைக்குங்க தான் நம்மளுக்கு அடுத்து வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you மக்களே.